நண்பர்களே, நீங்கள் எப்போதாவது கோபத்தில் வேலையை விட்டிருக்கிறீர்களா? பயத்தில் தவறான முடிவு எடுத்திருக்கிறீர்களா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் வாழ்க்கையை மாற்றும் ஒரு மகத்தான ரகசியத்தை. நண்பர்களே, திருவள்ளுவர் அவர்கள் எழுதியிருக்கிறார்.
குறள் 485. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருது பவர்.
எளிமையாகச் சொல்வதென்றால், உலகை வெல்ல விரும்புபவர்கள் கலங்காமல் சரியான நேரத்திற்காக பொறுமையாக காத்திருப்பார்கள். ஆம் நண்பர்களே, இது வெறும் பொறுமை அல்ல, இது காலத்தை புரிந்து கொள்வதன் அறிவியல். சரியான நேரம், சரியான முடிவு, நிச்சயமான வெற்றி. நண்பர்களே, ஒரு முக்கியமான தருணம். ஒரு முடிவு, இரு வழிகள். உங்கள் எதிர்காலம் இதில் தான் இருக்கு. நண்பர்களே, இப்போது இரு உலகங்களை பார்க்கலாம். முதல் வழி, உடனே குவிட். பயம், கோபம், அவசரம். மாதம் 3 வேலை கிடைக்கல, ஸ்ட்ரகிள். மாதம் 6 வருத்தம், தவறு செஞ்சுட்டேன். இரண்டாம் வழி, பொறுமையாக காத்திருந்தார். மாதம் 3 புதிய ஸ்கில்ஸ் கற்றார், தயாராகினார்.
Oh wow, this is incredible. Thank you so much.
மாதம் 6 சரியான வாய்ப்பு வந்தது, வெற்றி. திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன் சொன்னார், காலம் கருதி இருப்பர் கலங்காது. சரியான நேரத்திற்காக கலங்காமல் காத்திருங்கள். நண்பர்களே, உடனடியாக 3 விஷயங்கள் செய்யுங்கள். 1, 48 மணி நேரம் காத்திருங்கள். உணர்ச்சியை விட்டு முடிவு எடுக்காதீர்கள். கோபமோ பயமோ அவசரமோ அடங்கும் வர வெயிட் பண்ணுங்க. 2, ஆழமாக சிந்தியுங்கள். இப்போது செய்தால் என்ன நடக்கும்? 3 மாதம் கழித்து செய்தால் என்ன நடக்கும்? எது சரி? 3, காத்திருங்கள். ஆனால் சும்மா இருக்காதீர்கள். கற்றுக்கொள்ளுங்கள், தயாராகுங்கள். வாய்ப்பு வரும்போது ரெடியாயிருங்க. நண்பர்களே, இந்த விஸ்டம் பயனுள்ளதா? அடுத்த வாரம் சரியான நேரத்தின் சக்தி, திருவள்ளுவர் சொல்லும் PerfectTiming ரகசியம். உங்க கருத்து என்ன? காமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த வாரம் சந்திப்போம் நண்பர்களே. எண்ணி துணியுங்கள்.